தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கண்ணீரோடு அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கை குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி அவர்களுடைய தந்தை மறைவெய்தினார்ங்கிற செய்தி நேற்றைய தினம் இரவு நமக்கு தெரிய வந்தது. இன்றைய தினம் மாலை 5 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னாரது சடலம் எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பலரும் வந்து கண்ணீர் வணக்கத்தை தெரிவிச்சிருந்தாங்க. மாற்று கருத்து இருக்கிற நிறைய பேர் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இழப்பிற்கு வருந்துகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வகையில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய துயரத்தை பகிர்ந்திருக்காரு. அவர் என்ன கூறியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆருயிர் இளவல் இடும்பவனம் கார்த்திக் அவர்களின் தந்தையார் பேரன்பிற்குரிய அப்பா தமிழ்செல்வன் அவர்கள் மறைவெய்தினார் எனும் துயரச் செய்தி அறிந்து மிகுந்த வேதனையடைந்தேன். இன விடுதலை களத்தில் என் தோளோடு தோளாக துணை நிற்கும் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள இப்பெரும் துயரில் இருந்து என்ன சொல்லி தேற்றுவது என அறியாது தவிக்கிறேன். எதன் பொருட்டும் ஈடு செய்ய இயலாத பேரிழப்பால் வாடும் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும், உற்ற துணையை இழந்து வாடும் அம்மா விஜயகுமாரி அவர்களுக்கும், அவரது குடும்பத்தினருக்கும் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் நானும் பங்கெடுக்கிறேன். அப்பா தமிழ்செல்வன் அவர்களுக்கு எனது கண்ணீர் வணக்கம் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தன் அறிக்கையின் மூலமாக கூறியிருக்காருங்க. ஆனால் சீமான் அவர்களும் இந்த இழப்புக்கு என்ன ஆறுதல் சொல்கிறதுன்னு, ஒரு தந்தை அப்படிங்கிறவர் வந்து குடும்பத்தில் எல்லாமே அவர் தான். அந்த இடம் போச்சு அப்படின்னா மொத்தமும் செதஞ்சதுங்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். அதனால் அதற்கான ஆறுதல் சொல்லி என்ன தேற்றுவதுங்கிறது அவர் சொல்வது போல் நமக்கும் தெரியல. இருந்தாலும் களத்தில் இன்னும் போராட நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதனால் கார்த்தி அவர்கள் மீண்டும் வருவார். அண்ணனுக்கு துணை நின்று அங்கே இருக்க அந்த திருவாரூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும் அவருக்கு துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட ஒரு வேண்டுகோளாக இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.